நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான இரண்டாவது அமர்வு இன்று தொடங்கியது. தொடங்கிய முதல் நாளிலேயே திமுக தன்னுடைய அரசியலை ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்காகத்தான் 2 நாட்களுக்கு முன்னாடி எம்பிக்கள் கூட்டம் அப்படின்னு ஸ்டாலின் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு அங்கே போய் எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு திட்டம் போட்டு தான் இவங்க போவாங்க. ஏன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தேவை அரசியல். அரசியல் மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. இங்கே எதை வச்சாவது வந்து அரசியல் பண்ணணும். அரசியல் பண்ணுவதன் மூலமாக மக்களுடைய பிரச்சனைகளை வந்து மூடி மறைக்கணும். இவங்களுடைய ஆட்சிகளுடைய அவலங்களை வந்து மூடி மறைக்கணும். அதை பற்றி யாருமே பேசக்கூடாது. அதற்கு இவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா, மத்திய அரசுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக இவர்கள் செய்யக்கூடிய அரசியல். அந்த திட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசுகிறாங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் நிதி தரலை, மாணவர்களின் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்கள் பழிவாங்குவதற்காக பயன்படுத்துவதா அப்படின்னு வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசுகிறாங்க. அதற்கு வந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் எந்திரிச்சு பதில் சொல்றார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்றார். இந்த புதிய கல்விக் கொள்கை PM Sri திட்டங்களுக்கு ஏற்கனவே தமிழக அரசு ஒத்துக்கொண்டது. தமிழக அரசு மட்டும் இல்லாமல் இங்கே எம்பிக்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோடு வந்து என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்தம்போதும் அவங்க வந்து இதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதற்கு பிறகு நிறைய கடித போக்குவரத்துகள் நடந்ததுக்கு அப்புறமா திடீர்னு வந்து அவங்க யூட்டர்ன் போட்டாங்க. நாங்கள் MOU sign பண்ணுவோம், அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதை வந்து கையெழுத்து போடுறோம்னு சொன்னவங்க திடீர்னு வந்து யூட்டர்ன் போட்டாங்க. அதற்கு வந்து பின்னாடி யார் காரணம்னு எனக்கு தெரியல. முதல்வர் கூட இதற்கு ஒத்துக்கொண்டார். அதாவது தர்மேந்திர பிரதான் அவர்கள் குறிப்பிடுவது புதிய கல்விக் கொள்கையே அல்ல, PM Sri திட்டம். அந்த PM Sri திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தமிழக அரசு தயாராக இருந்திருக்கிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தமிழக முதல்வரும் அதற்கு ஒத்திசைவு கொடுத்திருக்கிறார். இந்த PM Sri திட்டத்தை பற்றி தான் ஆரம்பத்திலிருந்தே மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசிக்கிட்டே இருக்கார். PM Sri திட்டத்துக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அதற்கு வந்து நீங்கள் கையெழுத்து போட்டீங்க, அதற்கு வந்து நீங்கள் கடிதம் அனுப்புனீங்கன்னு இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் திமுக என்ன பண்ணுவாங்க, நாங்கள் எங்க புதிய கல்விக் கொள்கைக்கு ஒத்துக்கிட்டோம், புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவோம் நாங்கள் எங்க சொன்னோம் இப்படின்னு இப்படியே மாற்றி பேசுவாங்க. ஒவ்வொரு தடவையும் இதே தான் செய்கிறாங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையும் அதே தான் செஞ்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையில் PM Sri மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களில் பாதிக்கும் மேலே தமிழ்நாட்டில் ஏற்கனவே அமல்படுத்தியாச்சு. அமல்படுத்தி அதற்கான நிதியும் இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெளியில சொன்னால் இவங்களுடைய ஈகோ பிரச்சனை இல்லை. பாத்தியா புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்துட்டு இவங்க வந்து அதை அமல்படுத்திட்டாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள் எல்லாமே பேசுவாங்க. அதனால காதோடு காது வச்ச மாதிரி அப்படியே அதை அமுக்கமாக அமல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். ஆனால் PM Sri பள்ளியை அப்படி அமல்படுத்த முடியாது. ஏன்னா PM Sri பள்ளிகள் அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகள் மொத்தமாக வந்து மத்திய அரசு தான் வந்து அதுக்கான உள்கட்டமைப்பு ப்ளஸ் அந்த பாடத்திட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க கொடுத்தது மட்டும் இல்லாமல் வெளியில் PM Sri பள்ளி அப்படின்னு போர்டும் வைக்கணும். போர்டு வச்சாதான் இவங்களுக்கு பிடிக்காதே.
ஏன்னா இங்கே தான் வந்து modiயுடைய படமோ இல்லை வந்து மத்திய அரசு தொடர்பான எதையுமே இங்கே இருக்கக்கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இவங்க வந்து பிஎம்சி பள்ளியை எதிர்க்கிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. தர்மேந்திர பிரதான் அவர்கள் இதை எல்லாத்தையுமே சொல்றாரு. நாங்கள் வந்து இந்த மாதிரி கடித போக்குவரத்து அமைச்சிருக்கோம், ஒத்துக்கிட்டாங்க, திடீர்னு யூட்டர்ன் போட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிற போதே எதிர்கட்சி வரிசையில் இருந்த திமுக எம்பிக்கள் எல்லாருமே பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும் கோபம் வருது. அவர் என்ன சொல்றாரு, இவங்க வந்து திமுக எம்பிக்கள் கொடுத்த வாக்கை அவங்க வந்து காப்பாற்றலை, அவங்க வந்து தமிழக மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், அவர்களுடைய கல்விக்கு எதிராக இருக்கிறார்கள், இவங்க வந்து ஜனநாயகவாதிகளே கிடையாது, இவங்க வந்து அநாகரிகமானவர்கள் அப்படின்னு அந்த பேச்சு முடிக்கிறார். இது பேசி முடிச்ச உடனே இதுல வந்து இந்த அநாகரிகமானவர்கள் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா, அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு அவர் சொன்னதை மட்டும் உடனடியாக பிக்கப் பண்ணி அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அவமானப்படுத்தி விட்டார், தமிழக மக்களை அநாகரிகமானவர்கள் என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு இவங்க கிளப்பி விட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஃபாஸ்டா இவங்க பண்றாங்கன்னு பாருங்க. அவர் சொன்னது திமுக எம்பிக்களை, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கல, அதுதான் இங்க முக்கியம். நீங்க வந்து வெளியில ஒண்ணு பேசுறீங்க, உள்ள ஒண்ணு பேசுறீங்க, அதைத்தான் அவர் தொடர்ச்சியா சுட்டி காட்டிக்கிட்டே இருக்காரு. அதற்கு பிறகு கனிமொழி அவர்கள் எழுந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க, இந்த வார்த்தைக்கு வந்து கண்டனம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதற்கு அதே மாதிரி நாங்கள் வந்து எப்பவுமே புதிய கல்விக் கொள்கையை ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. நான் மறுபடியும் திரும்பவும் சொல்றேன், தர்மேந்திர பிரதான் பேசுறது பிஎம்சி திட்டத்தை பத்தி, இவங்க பேசுறது புதிய கல்விக் கொள்கையை பத்தி. நாங்கள் வந்து அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதிக்கு மேலே இங்கே ஏற்கனவே அமலில் இருக்குன்னு அர்த்தம். சில விஷயங்கள், சில அம்சங்களை மட்டும்தான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு கனிமொழி பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இங்கேயும் பேச வேண்டியதானே? இங்கே எதுக்கு அந்த இரட்டை நிலைப்பாடு உங்களுக்கு? எப்போ பாரு புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு திரும்ப திரும்ப அதை தானே சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? புதிய கல்விக் கொள்கையில் இந்தந்த அம்சங்கள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கொண்டு அமல்படுத்தி விட்டோம் அப்படின்னு வாய் திறந்து சொன்னா என்ன உங்களுக்கு? அப்போ இதில் அரசியல் செய்யறது யாரு? திமுக என்ற கட்சியுடைய ஈகோவை சமாதானப்படுத்துவதற்காக இத்தனை பொய்யை நீங்க சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா அந்த பழியை தூக்கி மத்திய அரசு மேல பாஜக அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்ல வேண்டியது. கேவலமா இல்லையா நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கெல்லாம்? கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொன்ன அந்த வார்த்தையை, புதிய கல்விக் கொள்கையை எங்களால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அதில் இருக்கும் சில அம்சங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இங்கேயே சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே முடிஞ்சுது. அதைத்தானே அண்ணாமலை சொன்னாரு, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலையா, வேண்டாம் விடுங்க, மற்றதை எல்லாத்தையும் அமல்படுத்துங்க, மும்மொழி கொள்கையை நம்ம தேர்தல் எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? எல்லாத்துலேயும் டிராமா, எல்லாத்துலேயும் நாடகம். கனிமொழி அதே மாதிரி அந்த அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற அந்த பேச்சை வந்து கண்டிச்சதுனால தர்மேந்திர பிரதான் மறுபடியும் எழுந்து அந்த வார்த்தை வந்து இவங்களை புண்படுத்தி இருந்தது அப்படின்னா நான் அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் இந்த நிதி விவகாரம் தொடர்பாக, இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த பிஎம்சி திட்டம் தொடர்பாக நான் தெரிவித்த கருத்துக்களில் எந்த மாற்றமும் இல்லை, அவங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டு இப்போ மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். இப்போ தமிழ்நாட்டில் அது தொடர்பாக என்ன நடக்குது? அநாகரிக மாணவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இங்கிருந்து வந்து முதல்வர் அறிக்கை விடுறாரு. தன்னை மன்னனென நினைத்து கொண்டு பேசுகிறார், நாவடக்கம் வேண்டும் அப்படின்லாம் எச்சரிக்கை கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து இங்கே வந்து ஆர்ப்பாட்டமே பண்ணியாச்சு. கோயம்புத்தூர்ல வந்து தர்மேந்திர பிரதானை கண்டிச்சு இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை வந்து திசை திருப்புற அரசியல் தானே, டைவர்ஷன் பாலிடிக்ஸ் தானே இவங்களுக்கு வேணும். இவங்க நினைச்சா உடனே ஒரு மணி நேரத்தில் வந்து பர்மிஷன் வாங்கி ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். அதுவே எதிர்க்கட்சிகள் அப்படின்னா இப்போ 30 நாளைக்கு முன்னாடி லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சிடலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அறிக்கை கூட ஒரு கடிதத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த கடிதம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு தமிழக அரசுக்கு அனுப்பிய கடிதம், மத்திய கல்வித்துறை அமைச்சர் தமிழக அரசுக்கு அனுப்பிய கடிதம். இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது என்ன, அதில் என்னென்ன விதமான அம்சங்கள் இருக்குது, அது எல்லாமே ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது அந்த லெட்டர்லேயே இருக்குது. The scheme has been aligned with the provisions of NEP 2020 and new interventions such as early childhood care and education, support for Nipun Bharat, quality and innovation at all levels, equity and inclusion, skill education, ICT and digital initiatives, etc. have been incorporated in the scheme. அதாவது சமக்ர சிக்ஷால இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே தனித்தனி காம்பனண்ட். ஐசிடி அப்படிங்கிறது தனி காம்பனண்ட், டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது தனி காம்பனண்ட், குவாலிட்டி அண்ட் இன்னோவேஷன் அப்படிங்கிறது தனி காம்பனண்ட். இந்த தனித்தனி காம்பனண்ட் எல்லாத்துக்குமே தனித்தனியாக பணம் வரும். இதைத்தான் வந்து அவர் சொல்றார். Since inception, tens of lakhs of students from the state of Tamil Nadu are benefiting from the provisions of the scheme. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து லட்சக்கணக்கான தமிழக மாணவர்கள் இதன் மூலமாக பயனடைகிறார்கள். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் எழுதிய கடிதம். அந்த கடிதத்தை இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறது யாரு? தமிழக முதல்வர் ஸ்டாலின். அப்போ புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற திட்டங்களை நீங்க அமல்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இந்த கடிதத்திலே இருக்கு. அடுத்தது வந்து அந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு. பிஎம்ஸ்ரீ திட்டம் 2022 செப்டம்பர் மாதம் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வந்து 32 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே இந்திய அரசோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். தமிழகமும் அதே மாதிரி இந்த திட்டத்தில் இணையணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு இது வரைக்கும் வந்து ஏகப்பட்ட தடவை கடிதம் அனுப்பிச்சிருக்கு. இந்த கடிதத்தில் அவர் எந்தெந்த தேதிகளிலெல்லாம் நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டோம் அப்படிங்கிறதுக்கு வந்து தேதியை அனுப்பிச்சிருக்காரு. 7/3/2024, அதுக்கப்புறம் 1/7/2024. இந்த கடிதம் எப்போ அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். 30/8/2024 தான் இந்த கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது இத்தனை லெட்டர் வந்து மத்திய அரசு இவங்க கிட்ட போட்டிருக்காங்க, கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. கம்யூனிகேட் பண்ணதுக்கு அப்புறமா போன வருஷம் மார்ச் மாதம் 15/3/2024 அன்னைக்கு தமிழக அரசு மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் வந்து ஒரு குழு அமைக்கிறோம், அதன் பிறகு நாங்கள் விரைவாக அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீதி இருக்கிற தொகையை வந்து நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு அந்த கொடுத்த லெட்டர் தான் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு வந்து மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, இந்த டிராஃப்ட் ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, தமிழக அரசு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. தான் அந்த டிராஃப்ட் ஒப்பந்தத்தை வந்து தமிழக அரசுக்கு அனுப்புகிறாங்க. தமிழக அரசு என்ன பண்ணுது, அந்த டிராஃப்ட் ஒப்பந்தத்தை மறுபடியும் எடிட் பண்ணி மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த திருப்பி அனுப்பும்போது அதில் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கைக்கான அத்தனை திட்டங்களையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை கோட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த லெட்டரையே வந்து தர்மேந்திர பிரதான் அனுப்பிச்சிருக்காரு. நான் வந்து உங்களுக்கு ஒப்பந்தம் டிராஃப்ட் அனுப்பிச்சேன், நீங்கள் மாடிஃபை பண்ணி அனுப்பின அந்த டிராஃப்டில் புதிய கல்விக் கொள்கை தொடர்பான எந்த விஷயமும் இல்லை, நீங்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுலேயே வந்து அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காரு, இந்த சமக்ர சிக்ஷா அப்படிங்கிறது நியூ எஜுகேஷன் பாலிசியில் தான் இருக்குது, அதில் வளர்ந்து அலைன்மெண்ட் ஆகிருக்கிறதுனால ஸ்டேட் வந்து கண்டிப்பாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கடிதத்தை ஷேர் பண்ணி, நீங்கள் அம்ச லெட்டர்லேயே நாங்கள் என்இபியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு நுணுக்கமாக இவங்க அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த லெட்டர் ஒரு ஆதாரம். ஏன் இந்த ஒரு லெட்டரை மட்டும் இது பண்ணீங்க? ஆக்சுவலாக நீங்கள் ஆதாரம் கொடுக்கறதா இருந்தால் என்ன பண்ணணும், தமிழக அரசு மத்திய அரசுக்கு எழுதிய கடிதத்தை தானே நீங்கள் ஆதாரமாக கொடுக்கணும். நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் தமிழகத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தமிழக முதலமைச்சரோ அல்லது கல்வித்துறை செயலாளரோ இல்லை பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ யாராவது ஒருத்தர் கையெழுத்து போட்ட அந்த கடிதத்தை நீங்கள் ஆதாரமாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வேற. ஆனால் மத்திய அரசு உங்களுக்கு திரும்ப ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, அதை வந்து ஆதாரமாக கொடுத்துட்டு நாங்கள் தான் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு எங்கே சொல்லியிருக்கீங்க? ஒரு டிராஃப்ட் எம்ஓயூவில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நீங்கள் அந்த லிஸ்ட்டை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டீங்க, என்இபி அப்படிங்கிறதையே ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த கடிதத்தில் இருக்குது. சரி, அப்படின்னா இத்தனை கடித தொடர்பு அவங்க அனுப்பிச்சிருக்காங்களே, நீங்கள் எத்தனை கடிதம் அங்கே போட்டிருக்கீங்க? இந்த விவகாரம் தொடர்பாக நடந்த கடித போக்குவரத்துகள் அத்தனையுமே வந்து ரிலீஸ் பண்ணுங்க, மக்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் யார் மேலே தப்பு அப்படின்னு. ஏன் இத்தனை நாளாக இந்த கடிதத்தை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணல? அப்போ இப்போ தெரியுதா இதை வச்சு அரசியல் செய்யறது யாரு அப்படின்னு? இதில் வந்து தமிழர்களை அநாகரிகமானவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே திசை திருப்புற வேலையை பண்ணி அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் அத்தனை பேரும் வந்து அதையே போட்டு எவ்வளவு கேவலமான கட்சி! உங்களை அநாகரிகமானவர்கள் சொன்னதில் எந்த தப்புமே கிடையாது. திமுகவினர் அநாகரிகமானவர்கள் தான். அதைத்தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. நேர்மையற்றவர்கள், அநாகரிகமானவர்கள், அதுல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா உங்களால நேர்மையா எதையுமே செய்ய முடியாது. இப்படி குறுக்கு வழி அரசியல் மட்டும்தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சரி, இது எல்லாத்தையும் விட்டுறலாங்க. நீங்க சொல்றதுல உண்மையா இருந்தது அப்படின்னா நீங்க நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட முடியுமா முடியாதா? இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு திரும்ப திரும்ப பொய்யை சொல்லிட்டு இருக்கீங்களே. அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னா நேராக போய் வழக்கு போட்டிருக்கலாமே. எதற்காக வந்து 3 வருஷமா லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க? இது ஒன்றும் நேற்று ஆரம்பிச்ச பிரச்சனை இல்லையே, அந்த கடிதத்திலேயே இருக்கே. 3 வருஷமா உங்களுக்கு கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. நீங்க இந்நேரம் கேஸ் போட்டிருக்கலாம்ல. கேஸ் போட்டு நாங்கள் இந்த திட்டத்தில் சேர மாட்டோம், ஆனாலும் எங்களுக்கு நிதி வேணும், நிதியை கொடுக்க சொல்லுங்கன்னு கேஸ் போட்டிருக்கலாமே. ஏன்னா உச்சநீதிமன்றம் போனால் தலையிலேயே குட்டு விழும். அங்கே போய் வாதிடுறதுக்கு உங்ககிட்ட எந்த பாயிண்ட்டும் கிடையாது. இங்கே வந்து குதர்க்கவாதம் பேசிக்கிட்டு நீங்கள் வீசி எறிகிற காசுக்காக இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே இந்த தமிழக ஊடகங்கள், அந்த மாதிரி வந்து இங்கே வைக்கிற வாதத்தை எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போய் நீங்கள் வைக்க முடியாது. எதில் பார்த்தாலும் இரட்டை நிலைப்பாடு. இந்த இங்கே வந்து ஒன்று பேசுறது, நாடாளுமன்றத்தில் ஒன்று பேசுறது, டெல்லியில் ஒன்று பேசுறது, உச்சநீதிமன்றத்தில் ஒன்று பேசுறது. நீட் எதிர்ப்புலையும் இதே தான் பண்ணீங்க. தமிழக சட்டமன்றத்தில் நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு தீர்மானம் கொண்டு வந்தது அதே திமுக. உச்சநீதிமன்றம் போய் என்ன சொன்னீங்க? நீட் தேர்வு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. என்ன இதுக்கு அங்கே போய் அதை சொல்லணும்? உச்சநீதிமன்றம் தானே நீட்டை வந்து உறுதி செஞ்சாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்துக்கிட்டே போயிட்டு நீங்கள் உறுதி செய்த நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி கேஸ் போட வேண்டியதானே? அந்த கேஸை பற்றி இங்கே எவனுக்குமே தெரியாது, எவனுமே பேச மாட்டானுங்க. அதானே? அப்போ அதுக்கு பேர் என்ன? அரசியல். எதை எடுத்தாலும் இரட்டை நிலைப்பாடு தான். 8 வழிச்சாலை ஆகட்டும், இல்லை ஜல்லிக்கட்டு ஆகட்டும், இல்லை பரந்தூர் விமான நிலையம் ஆகட்டும், எதுலையாவது ஒரு ஸ்டாண்டு உங்களுக்கு இருக்கா? எல்லா விஷயத்திலையும் இரட்டை நிலைப்பாடு கொண்டு பொய் பேசக்கூடிய உங்களை பார்த்த அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. நன்றி.